கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேதவசனம் வாசிக்க கேட்கலாம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி முப்பது. உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும். பாருங்க, இங்க கர்த்தருடைய வசனத்தின் பிரசித்தம் என்கிற வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்க முடியும். பிரசித்தம் அப்படின்னா அந்த வார்த்தை வந்து உள்ளுக்குள்ள வர்றது, இல்லைன்னா அந்த வார்த்தை வந்து பேசப்படுவது. இப்போ கர்த்தருடைய வசனத்தை பேசப்படும் பொழுது, கர்த்தருடைய வசனம் ஒரு மனுஷனுக்குள்ள வரும் பொழுது அதை எதை கொடுக்கிறதா? அவனுக்குள்ள வெளிச்சத்தை தருகிறதா, பேதையையும் எப்படியாய் மாற்றுகிறதா, உணர்வுள்ளவனாக மாற்றுகிறதுன்னு பார்க்குறோம். அதாவது பேதைக்கும் புரிதலை தருதான். ஒரு விஷயத்தை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது, அந்த அளவுக்கு ஞானம் இல்லைன்றவங்களுக்கு கூட கர்த்தருடைய வார்த்தை அவங்களுக்குள்ள வரும் பொழுது அவங்க அடுத்து என்ன செய்யணும், காரியங்களை எப்படி அவங்க கொண்டு போகணும் என்கிற அறிவு அவங்களுக்கு உண்டாகுதா, அந்த வெளிச்சம் அவங்களுக்கு உண்டாகுதுன்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த வெளிச்சம் யார் தெரியுங்களா? லூக்கா ஒன்றாம் அதிகாரம் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்களேன். அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தரவும், நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ்விரக்கத்தினாலே உன்னதத்தில் இருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்றான். பாருங்க, உன்னதத்தில் இருந்து ஒரு அருணோதயம் தோன்றியிருந்து நம்மை சந்திக்கிறதா. அதுதான் யாருங்க? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை குறித்து சொல்லும் பொழுதுதான் என்ன சொல்லப்படுகிறது? அந்த காலத்துலையும், அதாவது இருட்டுல, மரண இருள்ல உக்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கறதுக்காக இயேசு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ யார் ஒருத்தர் தனக்குள்ள முழுக்க இருள் சூழ்ந்து அடுத்து என்ன செய்வது என்றே தெரியாம தவித்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு அடுத்து இதை தான் செய்யணும், இதுதான் வழி அப்படின்னு காட்டுறதுக்காக இயேசு வெளிப்பட்டாராம். உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாம சமாதானத்தின் வழியில நீங்க போய் நிம்மதியா இருக்கணும்னா அதற்கு நீங்க இதை தான் செய்யணும்னு சொல்றதுக்காக இயேசு வெளிப்பட்டாராம். இயேசு வெளிப்பட்டார் பார்த்தீங்களா? அதுதான் வெளிச்சம், அதுதான் அவருடைய வார்த்தை. பிரியமான கர்த்தருடைய ஜனமே, ஒருவேளை இந்த நாளிலும் சில காரியங்களை குறித்து ரொம்ப குழம்பி போய் மேற்கொண்டு என்ன செய்வது என்றே தெரியாம திகைத்து ஸ்டன்னாகி மறுபடியும் முன்னேற முடியாம ஒரே இடத்துல நின்று கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களை நோக்கி கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. என்ன தெரியுங்களா? உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும். அப்படின்னா அவருடைய வசனம் உங்களுக்குள்ள வரும் பொழுது உங்களுக்கு புரியாததெல்லாம் புரிய ஆரம்பிக்கும். நீங்க என்ன செய்யணும்னு தெரியாம திகைத்து கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு வழி கிடைக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணுங்க?
அவருடைய வசனத்தை நமக்குள்ள வரத்துக்கு அனுமதிக்கணும், நமக்குள்ள வரத்துக்கு வழி செய்யணும். அதுக்கு என்ன பண்ணணுங்க? அதுக்கு ரெகுலராக பைபிளை வாசிக்கணும். எப்போவெல்லாம் வாசிக்கணும்? ஒரு நாளைக்கு ஒரு முறை வாசித்தா போதுமா? இல்லைங்க, நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த வேதத்தை வாசிக்கிற அனுபவம் நமக்கு இருக்கணும் பாருங்களேன். அப்போ பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுவாருங்க? நம்மோட பேச ஸ்டார்ட் பண்ணுவார். பாருங்க, மரியாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன் கருவிலே சுமப்பதற்கு, கர்ப்பம் தரிப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் மரியாள் மேல நிழலிட வேண்டியது அவசியமா இருந்தது. அதே போல இயேசுவாகிய இந்த வார்த்தை எனக்குள்ள உருவாவதற்கு, எனக்குள்ள அதை நான் சுமப்பதற்கும் பரிசுத்த ஆவியானவர் அவசியமாக இருக்கிறார். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? நான் வேதத்தை வாசிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள அந்த வேத வசனங்களை கொண்டு போவார். என்னுடைய வாழ்க்கையில அடுத்து நான் என்ன செய்யணுன்ற காரியங்களை அந்த வேத வசனத்திலிருந்து ஆலோசனையாக தருவார். அப்போ நம்ம என்ன பண்ண முடியுங்க? அடுத்து என்ன செய்யறதுன்ற தெளிவு நமக்கு இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில கலக்கம் இல்லாம நிம்மதியா சமாதானமா பிரயாணம் செய்வோம். அப்போ நமக்கு என்ன தேவை? இந்த வெளிச்சம், இந்த வேதம், இந்த இயேசு நமக்கு தேவை. நம்ம ஜெபிக்கலாங்களா? பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கேட்ட வசனத்தின்படி உம்முடைய வேதம் எங்களுக்குள்ள வரும் பொழுது அது எங்களுக்கு வெளிச்சம் தந்து, எங்களுக்குள்ள புரிதலை தந்து, மேற்கொண்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்கிற ஆலோசனையை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. அப்படியே ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உமது வேதத்தை தியானித்து அப்பா அதில் நாங்கள் அப்பா அதை கேட்டு அதற்கு கீழ்ப்படுகிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு கொடுக்கும்படி விண்ணப்பம் பண்ணுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.